தந்தை periyar அவர்கள் சூளுரைத்தார்கள். இந்த மண்ணிலே வந்து நான் பாம் வீசுறேன், புல்லு பூண்டு கூட இருக்காது, இதை கொடுத்தது எனது தலைவர் பிரபாகரன் சொன்னா. அப்ப பிரபாகரன் கொடுத்த பாம்பை இத்தனை நாள் ஹோல்டு பண்ணி வச்சிருக்காரு.
கெஜ்ரிவால் யமுனா நதியை பத்தி சொன்னது உடனடியாக ஆஜராகணும், விசாரணைக்கு வாங்கன்னு சொல்லிடுச்சு. இப்ப இவர் ஏன் ம்
போட்டிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். இங்கிருந்து ஃபார்வர்ட் பண்ணியிருப்பாங்க. பின்னாடி தான் எலெக்ஷன் கமிஷன் கூடி முடிவு பண்ணி ஒரு கட்சியை தடை செய்யணுன்றது ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரத்தில் இருபத்தி ஒரு ஒரு நிமிஷம் விச தேவையில்லை.
விசா விசாரணைக்கு கூட கூப்பிடல. தேவையில்லை.
We have the evidence.
ம் ம்
நமக்கு எவிடன்ஸ் இருக்கு. நான் எவிடன்ஸோட கொடுத்துருக்கேன். அவர் பேசுறதை எடுத்து அப்படியே கொடுத்துருக்கேன். இன்னொருத்தர் செருப்பை தூக்கி காமிக்கிறாரு, அதையும் கொடுத்துருக்கேன். ஆகவே தமிழ்நாடே பற்றி எரியும், எரிஞ்சிரும் தமிழ்நாடு. தமிழ்நாடு தாங்காது. ஐம்பது வருஷமா புதைச்சி வச்சிருந்ததெல்லாம் வெளியில் எடுத்துட்டேன். ஏன்னா கொலை வெறியில் இருக்கேன்லாம் சொல்றாரு அவர். ஆகவே ஏதோ ஆயிட்டு இருக்கு அவருக்கு பிரச்சனை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டேன் நான். ரொம்ப நேரம் நீங்க கேள்வி கேட்டிருக்கீங்க, நான் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிட்டேன். அவருக்கு வந்து விஜய் தான் ப்ராப்ளம். நானோ மற்றவர்களோ யாரும் வந்து விஜயை கட்சி ஆரம்பின்னு சொல்லலை. அவர் கட்சி ஆரம்பிச்சா இவர் ஏன் இப்படி எல்லாம் இப்படி மனநிலை பாதிச்சு இப்படி கத்த வேண்டிய காரணம் என்ன புரியல எனக்கு. அண்ணன் திருமா பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக சொன்னார். திருமாவளவன் அவர்கள் அண்ணன் சொல்லும்போது சொல்றார் ரொம்ப நீட்டா. அவர்கிட்ட தான் இவர் ட்ரைனிங் எடுத்தார். அவர் சொல்றார், இவரை இவரை டேஞ்சரா பார்க்க வேண்டியிருக்கு, இவர் சரியான மனிதர் இல்லை, இவர் செய்கின்ற செய்கைகள் சரியாக இல்லை, இது டேஞ்சராக தான் போய் முடியும்னு அண்ணன் திருமா சொல்லுகிறார். நான் இப்போ என்ன கேட்குறேன்னு சொன்னா, ஈரோட்டு மக்களை பார்த்து இவருடைய வாழ்நாளிலே செருப்பை காண்பித்து தேர்தல் பிரச்சாரத்திலே வாக்குகள் கேட்டவர்கள் யாருமே இல்லை. செருப்பை காமிக்கிறது, கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேசுவது, மரியாதை இல்லாமல் பேசுவது, இதெல்லாம் எக்கச்சக்கமா போய்கிட்டு இருக்கு. இங்க பாருங்களேன், ஒரு நிமிஷம் அந்த படத்தை கொடுங்க. ஒரு இதை உங்களுக்கு காமிக்கிறேன்னு தான் வந்தேன் நான். இங்க பாருங்க, இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் இப்போ. இதை நீங்க தயவு செஞ்சு பதிவு பண்ணணும். நீங்களும் பார்த்துக்கோங்க. நடுவில் யாரும் தம்பி ஃபோன் பண்ணாதீங்க. இப்படி காமிக்கணுமா?
ஆ அப்படியே அப்படியே இல்லை.
வச்சுக்கோங்க. இல்லை அப்படி சும்மா அப்படிங்க. இது என்னன்னு தெரியுதா?
periyar நிறுவனத்தினால அந்த periyar நிறுவனம்
ஆ தந்தை.
அவர் தான் பேசுறார். அந்த பக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் இந்த பக்கம் தந்தை பெரியாரும் இருக்கிறார்கள். இப்போ ஒரு பேஷண்ட்டை போடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். பா பா பார்த்து இதுக்கெல்லாம் இப்படி தூக்கி பிடிச்சிக்கோங்க, உங்க முகத்தை மறைக்காம பிடிச்சி அது அப்படியே இருக்கட்டும்.
இந்த மண்ணிலே என் அருமை சகோதரிகள் வாகனம் ஓட்டுகிறார்கள், விமானம் ஓட்டுகிறார்கள், காவல்துறையிலே பணி செய்கிறார்கள், ராணுவத்திலே பணி செய்கிறார்கள், கல்லூரி விரிவுரையாளராக இருக்கிறார்கள், இந்த நாட்டில் அமைச்சர்களாக இருக்கிறார்கள், பெரும் பெரும் பதவியில் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி நிறுத்தியவன் தந்தை periyar என்ற ஒப்பற்ற தலைவன் என்பதை என் அருமை தாய்மார்களும் என் உடன் பிறந்த சகோதரிகளும் மறந்துவிடக் கூடாது. உலகத்திலே பொம்பளை குள்ளி போட்டா புனம் வேகாதா என்று கேட்ட முதல் புரட்சியாளர் தந்தை periyar. மான உணர்வோடும் இன உணர்வோடும் மனிதன் வாழ வேண்டும் என்று இந்த இனத்திற்கு சூடூட்டி சொரணை ஓட்டி சுயமரியாதையோடு எங்களை வாழ கற்றுத் தந்த தலைவன் தந்தை periyar. எம்ஜிஆர் அவர்கள் பெரியாரின் சிந்தனைகளை திரைப்படத்திலே நிகழ்த்தி காட்டிய ஒரு போராளியாக வாழ்ந்தவர். என்ன
அடுத்தது அடுத்து போடுங்க.
சார், நான் தனியாக வாங்கிக்கிறேன் சார்.
இல்லை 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 ஒரு
நான் உயிரோட இருக்கிற ஒரு பாப்பான் இந்த மண்ணில் ஆள முடியாது.
நான் உயிரோடு இருக்கின்ற வரை.
தான்
காலத்துக்கு ஏற்ற மாதிரி இப்ப சீமானோட கொள்கைகள் மாறிக்கிட்டு இருக்குமா?
காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுது. என் தலைவனை ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரியில நான் சந்திக்கிற வரை நானும் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்துல ஒருத்தனா தான் இருந்தேன். சந்திச்ச பிறகுதான் தமிழன்னா யாரு, தமிழ் தேசியம்னா என்ன, தமிழனுக்கு தேவையான அரசியல்னா என்ன அப்படின்னு வந்த பிறகுதான் இது இந்த அரசியலை கட்டமைக்கிறேன்.
ஆ என்னாச்சு? அதான் இது எடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல தலைவர் சொல்லிட்டாரு திருட்டு கூட்டம்னு. அந்த திருட்டு கூட்டத்தினுடைய தலைவர்கள் தந்தை பெரியாரையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் போட்டு மீட்டிங் நடத்திருக்காரு. ஏதாவது புரியுதா சார்? எவ்வளவு பைத்தியக்காரன் இப்படி ஒரு நாட்டில் உளறிக்கிட்டு. அப்புறம் அடுத்த சிடியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, என் உயிரே போனாலும் பாப்பா சீஃப் மினிஸ்டராக இருக்கிறதுக்கு ஒத்துக்க மாட்டேன். நான் நீங்கள் ஒன்று பதிவு பண்ணுறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மூதறிஞர் ராஜாஜி முதலமைச்சராக தமிழகத்தில் இருந்த பொழுது காங்கிரசுடைய தலைவர் தந்தை பிறந்தநாள் சொல்லி வாழ்த்துன்னு போயிட்டாரு.
ஆமா,
இப்ப ஏன் இப்படி டென்ஷனு, ஏன் இப்படி, ஏன்?
விஜய் விஜயனுடைய வளர்ச்சி பொறுக்காம இவர் இது பண்றாருங்களா?
அதுதான் சொல்லிட்டு இருக்கேன், அதேதான்
இல்ல கொள்கை தலைவன் அவர் சொன்னதுனால இவர் சொல்றாரு.
இல்லைங்க. அவருக்கு விஜயை பார்த்தா இப்ப ஒரு நடுக்கம் பயம் வந்துருச்சு. நான் ஓப்பனா பேசுறேன். அதனுடைய நடுக்கம் மத்தவங்கள்ட்ட போய் காமிக்க கூடாது. இல்லை நீ விஜயோட போதிக்கோ ஏதோ பண்ணிக்கோ, எங்களுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க பார்ப்போம்.
சார் இப்போ
ஏன் அசிங்கமா வந்து பாம் எரியிறேன், புல்லு பூண்டு எரியும் தமிழ்நாடு இதெல்லாம் வந்து தேவையான சொல்லிக்கிறேன். பிஜேபியை சப்போர்ட் பண்றேன்னு சொல்ல சொல்லுங்க, யாராவது பாக்குறேன் நானு. இதே எச் ராஜா தான் மென்டல்னு சொன்னாரு, நான் சொல்ல. எச் ராஜா சீமான மென்டல்னு சொன்னாரு. ஒரு கட்சியை சீமானை ஆதரிக்கிறோம் என்று சொல்லிவிட்டால் நான் அரசியலை விட்டு விலகி விடுகிறேன். சொல்ல சொல்லுங்க, வர சொல்லுங்க, சொல்லுங்க.
இதே சீமான் தான் வந்து அதிமுக
ஒரே ஒரே ஒரு கட்சியை சீமானை ஆதரிக்கிறேன் எந்த கட்சியாவது சொன்னா நான் வெளியிலே போயிடுறேன். சொல்ல சொல்லுங்க, பிஜேபி சொல்ல சொல்லுங்க, அண்ணாமலை வெளியே வந்து சொல்ல சொல்லுங்க, சொல்ல மாட்டாங்க.
இதே சீ.
இப்ப பாருங்க, செல்லூர் ராஜு கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கழிச்சு தான் உதயம் ஆகுது. ஆகும் பொழுது கூட அவர் விட்ட வார்த்தைகள், முன்னாள் அமைச்சர் ஏன் ஜெயிலில் போட்டு அரெஸ்ட் பண்ணாம இருக்காங்க, தப்பு கவர்மெண்ட் மேல இல்லைன்ற சொல்றாரா? அடுத்தது பாருங்க, ஆனா கே பி முனுசாமி இங்க இருந்து ஒரு குரல் கொடுக்குறாரு. ஆனா பழனிசாமி குரல் கொடுக்க மாட்டார், விடுங்க, அவருக்கு பெரியாரை பத்தி தெரியாது, அதனால நம்ம பேசி பிரயோஜனமே கிடையாது, பெரியாரை பத்தி தெரியாது.
சார்
ஆனால் ஓபிஎஸ் பேசுறதுக்கு பயப்படுறாரு.
சரி, இணைப்பு சாத்தியமாகுமா?
எந்த இணைப்பு சார்?
ஓபிஎஸ்சி அதிமுக இணைப்பு.
அதிமுக இணைப்பு.
அதான் இந்த வெடிகுண்டு எல்லாம் போட்டும் சார், நாளைக்கு நாளைக்கு முடிஞ்சிருக்கும். வெடி நானும் வந்திருக்கேன், என்ன வீசப்பா நான் வரேன், யாரு யாரையும் வீசாத. என்னுடைய மக்கள் ஈரோடு மக்கள். இன்னுங்க நான் சின்ன வயசுல இருந்து ஈரோடுல என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் குமார் எங்க இருக்காரு, மீட்டிங்கு அது இதுன்னு வருவேன். இன்னமும் அந்த தேட்டர்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு. ஆகவே அண்ணன் இளங்கோவனை நான் மறக்கவே முடியாது, அவ்வளவு பெருமைக்குரியவர். இளங்கோவன்ட்டு என்ன பெரிய பியூட்டி மறதி. இளங்கோவன்ட்டையும் அவருடைய புதல்வர் ஈவேரா அத்தனை பேர்த்துக்கிட்ட என்னன்னு கேட்டீங்கன்னா, ஈவேரா திருமகன் அத்தனை பேர்கிட்டையும் நமக்கு வந்து ஒரு பத்து பைசா லஞ்சம் வாங்கினார்னு இளங்கோவன் அண்ணனை யாரும் சொல்ல முடியாது, கான்ட்ராக்ட் வாங்கிட்டாருன்னு சொல்ல முடியாது. periyar பாதையிலே நழுவாமல் கொள்கைகளை சொன்ன அந்த குடும்பம். ஆகவே இங்க பிரச்சனை அது இல்லை. நீங்க திட்டங்களை சொல்லுங்க, மக்களுக்கு நன்மை செய்யணும்னு சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க. பிரபாகரனை போட்டுக்கிட்டு பெரியாரை இழுத்துக்கிட்டு தகராறு பண்ணி மேடை மேடையா நின்று ஆ ஊ ஆ பார் என்னை பார் ஆ ஆயினா என்ன, உன்னை விட எல்லாம் நிறைய பார்த்துட்டோம். இன்னைக்கு வ உ சி நாங்கள் சிவாஜி கணேசனுடைய சினிமாவில தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? பாரதியை சினிமாவில் தான் பார்த்து தெரிந்து கொண்டோம். கப்பலோட்டி தமிழ் வ உ சி, பாரதி, எத்தனை தலைவர்களை சினிமாவிலே நம்ம இப்ப சிவாஜி கணேசன் மூலியமா தான் தெரிய தெரிஞ்சுக்கிறோம். நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன், திருப்பூர் குமரன், அத்தனை பேரும் அத்தனை பேரையும் நீங்கள் பார்த்தது சிவாஜி கணேசன் என்று சொன்னால் அந்த சிவாஜி என்ற பெயரை கொடுத்தவர் தந்தை periyar அவர்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இந்த பெயரை சூட்டியவர் தந்தை periyar.
மதுரை மதுரை நீதிமன்றம்.
Okay sir.
பேசுறேன், நீ கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கீங்க, இருங்க பிரதர் ஒரே நிமிஷம் தான். என்னன்னா கோவம் இல்ல இல்ல இல்ல
பாயிண்ட் எதுவும் இல்லாம இருக்கு. நீங்க பழைய கதையை சொல்லிட்டு சொந்தக்கார அட்ரஸ்.
அதை நீங்க இப்ப
ஏன் விட்டுட்டு போனோம்?
இதே சீமான் வந்து அதிமுக கூட கூட்டணி அமைக்கிறாங்க கேக்குறாங்கன்னு சொல்லிட்டு சீமானே சொல்லியிருந்தார்.
உள்ள சேர்த்தானா எடப்பாடி காலியா போயிடுவான், பழனிசாமி இருக்க மாட்டான் உள்ள. இனிமேல் சீமானுக்கு இந்த திராவிட இயக்கத்துல இடமில்லை. அதனால வந்து எல்லாருமே விட்னஸ் பண்ணியாச்சு, என்டாஸ் பண்ணியாச்சு. கூட சேர்ப்பாங்கன்னு கனவுல கூட சேர்க்காங்க. இந்த இயக்கம் இருக்கின்ற வரை அம்மாவை விட பெரியாரை புகழ்ந்தவர்கள் யாரும் இருக்க முடியாது. ஆகவே நீங்க அதையெல்லாம் அந்த கணக்கே போடாதீங்க. இனி அரசியல் அனாதையாக ரோட்டில் தெரிய வேண்டுமே தவிர ஒரு அரசியல் மறுவாழ்வு என்பது இனி சீமானுக்கு கிடையாது.
இபிஎஸ் இபி
பெரியாரை தொட்டு கெட்டு போய்விட்டார் அவர்.
மதுரை
இபிஎஸ் வந்து பெரியாரை பத்தி அஹ், பெருசா வந்து பே- அதாவது சீமானை பத்தி பெருசா விமர்சனம் பண்ண மாதிரி தெரியலையே.
கரெக்டா நீங்க சொன்னதை கரெக்டா. முதல்ல சொன்ன கவனிக்கல, அவர் நண்பர் கவனிக்கல. தந்தை பெரியாரை பத்தி இபிஎஸ்க்கு தெரியாதுங்க, அவர்கிட்ட தெரியாது இல்ல, அவர்கிட்ட போய்
பெரியாரை விடுங்க, சீமான் வந்து பேச- சீமானை பத்தி அவர் விமர்சனம் பண்ண மாட்டார்.
பேச மாட்டார் அவரு. சார் சீமான் பேசல, ஓபிஎஸ் அண்ணன் பேசல, திராவிட இயக்கங்கள் தலைவர்கள் சொன்ன திருமதி சசிகலா பேசல, புகழேந்தி ஒரு ஆள் தானே கத்திக்கிட்டு இருக்கேன், வழக்கு போட்டிருக்கேன், தடை செய்யணும்னு சொல்றேன்.
ரைட்.
பேச மாட்டாங்க சார்.
சரி
அவங்க பேசணுமா வேணாமான்றது யாரோ பர்மிஷன் கொடுக்கணும் அவங்களுக்கு.
சரி, சீமான் வந்து இப்படி பேசுறதுக்கு பிஜேபி ஒரு காரணமா இருக்கும்னு பாக்குறீங்களா?
பிஜேபி சீமானை ஆதரிக்கவில்லை. வேணும்னா எனது அன்பு நண்பர் அண்ணாமலையை சொல்ல சொல்லுங்கள், நாங்க ஆதரிக்கிறேன்னு.
ஓகே.
நான் திரும்பியும் சொல்லிட்டேன், தப்பி தவறி பார்ப்பன சகோதரர்கள் ஏமாந்து விடாதீர்கள். உயிர் உள்ளவரை நான் பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்த ஒருவரை இங்க சொல்லிருக்கார், அவர் முதலமைச்சராக விடமாட்டேன்னு சொல்லியிருக்கார் சீமான். நோட் பண்ணி வச்சுக்கோ. நீங்க எல்லாம் ஜாலியா இருங்கோ அப்படின்னு அங்கிருந்து சொன்னா அப்புறம் பேசுவாங்க. தலைக்காவேரி தந்தை periyar எங்க அண்ணன் ஓபிஎஸ்.
அப்ப சீமான் பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லி அங்கிருந்து இவங்களுக்கு நெருக்கடி கொடுத்திருக்காங்களா? இல்ல சீமானோட
பயப்படுறாங்க, தெரியல, பயப்படுறாங்க. இருட்டுல போகும்போது பாடிக்கிட்டே போவாங்க. அது மாதிரி அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கா, தெளிவுபடுத்தணும். அவங்க தான்
இல்ல சீமான விமர்சனம் பண்றதுக்கு எதுக்காக அவங்க பயப்படணும்?
யாரு
அதிமுக, ஓபிஎஸ்,
அதிமுக.
ஓபிஎஸ் இபிஎஸ் அந்த
இபிஎஸ்.
அப்ப பண்ண வேண்டியதுதானே? உங்க உங்க கேள்வியிலேயே பதில் இருக்கு, பண்ண வேண்டியதுதானே?
இல்ல அதுக்கு தான் ஏன் டெல்லியில இருந்து இல்ல டெல்லியில இருந்து தான் அந்த அழுத்தம் வருதுன்னு சொன்னீங்கல்ல,
தலை காவேரின்னு சொன்னார்ல ஓபிஎஸ் அண்ணன், குட்டு ஏற வேண்டியதுதானே? யார பேசுறேன்னு சொல்லி
இல்ல டெல்லியில இருந்து அந்த அழுத்தம் வருதுன்னு அப்படின்னு சொன்னீங்கல்ல, அப்போ பின்னாடி இருந்து சீமானுக்கு ஆதரவா டெல்லி இருக்கான்னு கேக்குறேன்.
ஓபிஎஸ் கூட அதை பத்தி ஒரு கருத்து தெரிவிக்கலையே, ஒரு கருத்து கூட அவர் தெரிவிக்கல.
அழுத்தம் வர்றதில்லை சார் இப்ப எல்லாம் உங்களுக்கு தெரியும்.
டெல்லி ஆதரவு
அழுத்த
இல்ல சீமான் இவ்வளவு
சீமானுக்கு டெல்லி ஆதரவா
இல்ல
பேசியிருக்காரு, ஓபிஎஸ்
இருக்கா
இல்ல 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 அழுத்தம் எல்லாம் கிடையாது.
ஒரு கருத்து கூட தெரிவிக்கலையே.
இடி, அந்த அழுத்தத்துக்கு பேரு இடி, அந்த அழுத்தத்துக்கு பேரு இன்கம் டாக்ஸ், அந்த அழுத்தத்துக்கு பேரு ரைடு
சார்? சீமானை விமர்சித்தால் இவங்க இடி வரும் அப்படின்னாக்க அப்ப சீமானுக்கு ஆதரவா டெல்லி இருக்கா?
அப்படின்னு இவங்க பயப்படுறாங்க. இல்ல இல்ல அப்படி இருந்துச்சு ஆதரவா இருந்தா களத்துல இறங்கிட வேண்டியதுதானே. வாங்க ஆறுமுகம், களத்துல இறங்கிட வேண்டியதுதானே? கள அப்படி இருந்துச்சுன்னா இல்ல சார், நான் சொல்றேன், திடீர்னு கொள்கையை மாத்தி தெய்வீகம் தேசியம்னு பேசுற சீமான் ஆதரவு எனக்கு பிஜேபி இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க, இல்ல அண்ணாமலையை சொல்ல சொல்லுங்க.
இல்ல நீங்க சொல்றதுனால நான் கேக்குறேன்.
அங்க கன்ஃபியூஷன் சொல்ல மாட்டேன்றாங்க தைரியமா வெளியில வந்து. ஆனா நீங்க கேட்ட கேள்வி, இந்த தலைவர்கள் ஏன் பயப்படுகிறார்கள் அப்படின்னா அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு இவங்களுக்கு தெரியல, பயப்படுறாங்க. ஏன் பயப்படுறாரு இவரு? இதை இதை வந்து ஸ்டே கொடுங்கன்னு ஸ்டே வாங்கியிருக்காரு. அது தவறா தப்பா சொல்லி வாங்கியிருக்கார். அது ஆறாம் தேதி ஜட்ஜு முன்னாடி நிரூபிப்போம், அது உடை தெரியப்படும். இப்போ எலெக்ஷன் கமிஷனும் ஸ்டேவை வெக்கேட் பண்ணுன்னு பெட்டிஷன் போட்டுருச்சு.
இப்ப இவ்வளவு இவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் கூட சீமான் தொடர்ச்சியா periyar விமர்சிச்சுட்டு இருக்காரு.
சார்
இன்னும் ஈரோடு மக்கள் அதே பண்றாங்க.
சார் இந்த மண்ணில் நான் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகமோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ யாரா இருந்தாலும் சரி, மற்ற தொண்டர்களும் சரி, அதற்கு பதிலடி கொடுக்கவும் அவரை சந்திக்கவும் தயார். என்னையும் சேர்த்து எலெக்ஷன் போயிட்டு இங்க இருக்க மக்களுக்கு எந்த பிரச்சனையும் சட்டப்பூர்வமாக ஏற்படக்கூடாது. அவங்களுடைய அமைதிதான் முக்கியம். periyar பிறந்த மண்ணில் ஒரு ரகலை கலவரத்தை ஏற்படுத்த ஒரு மனிதர் முயற்சிக்கிறார், அது நடக்காது.
அதிமுக போட்டியிடாத பத்தி என்ன கருதுறீங்க? அதிமுக போட்டியிடாது
தீபாவளி மாதிரி இருக்க வேண்டிய தேர்தல் இப்படி ஆகி போச்சு. சம்பவம் அதான் விஷயம்.
இல்ல சார், அவர் ஏன் பாய்காட் பண்ணாங்க?
சொல்லுங்க பாப்போம். ஜோரா போயிருக்கு எலெக்ஷனு. இது ஜனங்களுக்காவது உதவியாக இருந்திருக்கும் ஆளுங்கட்சியில இருந்து. இவனும் ஏதாவது பண்ணியிருப்பான் இந்த எடப்பாடி பழனிசாமியும். அதனால பண்ணல, பயம் சார், டெபாசிட் போயிடும், யார் பதில் சொல்றது, அந்த பயம் அவருக்கு. அதனால அவர் நிக்கலீங்க. அதான் என்ன சார்,
ஓபிஎஸ் கூட இப்ப கடந்த தேர்தல் இது பண்ணிட்டு பிஜேபி போட்டிட்டனால.
அவர் ஒரு வேட்பாளரை கண்டுபிடிச்சிட்டு வந்தார் சந்திரமண்டலத்திலிருந்து. அவர் அங்கிருந்து அங்க தாவினார், அங்கிருந்து இங்க தாவினார், செவ்வாய் கிரகத்துக்கு போயிருக்காரு.
திமுக போயிட்டாரு.
அதான் செவ்வாய் கிரகத்துக்கு போயிருக்காரு. அரசியல் பிரவேசத்தை பார்த்து பயப்படுற ஆள் சீமான், வேற யாருக்கும் அதை பத்தி இல்லை. அவர் வரட்டுங்க. அவர் அவர் ஒரு எலெக்ஷன் தான், தேர்தல் தான் விஜய் யார் என்று இந்த நாட்டிற்கு காண்பிக்கும். அவர் இப்ப போயிட்டு இருக்க பாதை தந்தை பெரியார்னு போறார். வாழ்த்துக்கள், வரவேற்கிறோம். போக போக அரசியல் களம் எப்படி மாறும் என்பதை பொறுத்து தான் தேர்தல். ஆனால் என்னை பொறுத்தவரை திராவிட இயக்கம் இன்றைய தினம் ஒரு ஷார் வேண்டும், கைது செய்ய வேண்டும், இல்லையேல் நமது பெயர் கெட்டுவிடும். தந்தை பெரியாரை தலைவர் என்று சொல்ல முடியாது.